ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி பிரியாணி. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, தயிர், இதெல்லாம் சேர்த்து பிரியாணி செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கணும். அதில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதை மூணும் போட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும். மூணு போட்டாச்சு. மூணும் போட்டது ஒரு கலர் ஒரு இது வணக்கி விட்ருங்க. அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய். நான் பச்சை மிளகாய் முழுசாக போட்டிருக்கேன். நான் அரிஞ்சு போட்டால் காரம் அதிகமாயிரும், அதனால் அப்படியே முழுசாக நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நல்லா பொன்னிறமானாதான் வெங்காயம் வந்து கம்மியாக தான் இருக்கணும் தக்காளி பிரியாணிக்கு. தக்காளியை விட வெங்காயம் கம்மியாக இருக்கணும். அதனால் நல்லா வதங்கட்டும். நல்லா சுருங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளியும் நல்லாவே வதங்கிடணும். இப்போது தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். அடுத்து கொத்தமல்லி, புதினா ரெண்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. புதினா தான் நம்மளுக்கு எப்போவுமே பிரியாணி டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்து நான் வந்து கொஞ்சமாக மிளகாய் தூளுமே கொஞ்சமாக பிரியாணி மசாலாவும் எடுத்திருக்கேன். அதுவும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா நல்லா சுருங்கட்டும். எல்லாமே நல்லா சுருங்கிடணும். தேவையான அளவு தயிர் கொஞ்சமாக, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கு, அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு. உப்பு எப்போவுமே கம்மியாகவே போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா கூடி தயிரில் சேர்த்திக்கலாம். தயிர் பச்சடியில் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். சொம்பு தண்ணி ஊற்றி, ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி போயிடும். உங்களுக்கு தேவையான அளவு அளந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா ஊற்றிண்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டால் சீக்கிரமே விசில் வந்துடும். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. அப்புறமா நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு அதுவும் ஒரு கொதி வரட்டும். அரிசி நல்லா கலந்து விட்டு அது கொதி வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாம். நான் வந்து 3 விசில் விடுறேன். ஒரு விசில் விட்டால் வித விதையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் ஒரு 3 விசில் விடுறேன். அதுக்கு இந்த பக்கம் வந்து நம்ம தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கலாம். தயிர் எடுத்துக்கலாம். நான் வெங்காயம், கொத்தமல்லி தழை நல்லா பொடுசாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி தழை ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, நான் வந்து அளவாக உப்பு போட்டிருக்கேன். அதனால் இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணால் தயிர் பச்சடி ரெடி. பிரியாணிக்கு எப்போவுமே தயிர் தான் முக்கியம். தயிர் இல்லைன்னா பிரியாணியே சாப்பிட முடியாதுப்பா. தயிர் இருந்தால் தான் சாப்பிடவே முடியும் என்னால். இப்போ விசில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ விசில் அடங்கிருச்சு. விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு பரிமாறிக்கலாம்.
வா, எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். சாப்பாடு இப்போ பரிமாறலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. வாவ், சூப்பராக இருக்குது பிரியாணி. தயிர் பச்சடி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா பிரியாணி சுவையில் ஒரு நல்ல பிரியாணி. சிக்கன் மட்டனே தேவையில்லை, இந்த சாதாரண தக்காளியிலேயே பிரியாணி செஞ்சிடலாம்.
அம்மா சுத்த பிரியாணி வாங்க சாப்பிட. பிரியாணி நிறைய இருக்கு, வாங்க சாப்பிட. Thank you.